Welcome to our channel. உங்கள் குழந்தைங்க ஈவினிங் டைம் ஆனாலே ஸ்நாக்ஸ் கேட்குறாங்களா? அப்போது ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானதும் 2 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி இது கூட சேர்த்து வதக்கி விட்டுட்டு ஒரு சின்ன பச்சை மிளகாயை இது கூட சேர்த்துக்கலாம். இது வதங்கினதுக்கு அப்புறமா 2 கேரட்டை துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து கலந்து விட்டுக்கணும். கேரட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து
வதக்கி விட்டுக்கணும். மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஓரமாக எடுத்து வச்சுக்கணும். இப்போது 2 முட்டை எடுத்து
அதை உடச்சி ஊற்றிக்கணும். கறிவேப்பிலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து இது நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். குழந்தைங்க இதை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். 4 ப்ரெட் எடுத்து ஓரத்தில் உள்ளதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை இப்போது நடுவில் கட் பண்ணி பீசஸாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒவ்வொரு ஸ்லைஸாக எடுத்து வச்சு இது கூட நம்ம ஸ்டஃபிங்கை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா அழுத்தம் கொடுத்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படியே எல்லா ஸ்லைசஸையும் செய்யணும். இப்போது அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் இந்த பிரெட் ஸ்லைசஸை பீட் பண்ணி வச்சுருந்த முட்டையில் நனைச்சி தோசைக்கல்லில் எடுத்து வச்சிடலாம். இப்படியே எல்லா ப்ரெட்டையும் எடுத்து வைக்கணும். ஒரு சைடு வெந்தோன்னே நீங்கள் நெக்ஸ்ட்டு சைடு போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.